எனக்கு தெரிஞ்சு வந்து அதிக படமே பண்ண தேவையில்ல சார்.
ம்.
நல்ல படம் ஒரு பத்து பதினஞ்சு படம் பண்ணாலே ஒரு மியூசிக் டைரக்டரோட போதுமானது தான். அதாவது ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கிறாங்க, சில நேரம் காதல் பிரிஞ்சிருது, சில நேரம் சேர்ந்துருது, சில நேரம் வருத்தம் வருது.
ம். ம். ம்.
வாழ்க்கை அப்படி தானே சார், எல்லாமே கலந்தது தானே.
ம்.
எல்லா நேரமே நம்ம சந்தோஷமாகவே இருக்கும், எல்லாமே வருது தானே, கலந்தது தானே வாழ்க்கை.
பார்வை ஒன்றே போதுமேலே வந்து டைட்டில் ட்ராக் ஏதோ சம்திங் அந்த ஒரு ட்ராக் மட்டுமே வரும்ல, கிருஷ்ணராஜ் அவர்களும் ச- மால்குடி சுபாவும்
ம். ஆமாம், மால்குடி சுபா என் மிஸ்ஸஸ் பாடினது.
அது நல்லா இருந்தது. நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன்.
<laughs>
ஒரு மாதிரி தும் தக்க தும் தக்க தும் தக்க தான்.
ஆமாம், அந்த சாங்க்கு வந்து பாரதிராஜா சார் பயங்கர ஃபேனு.
இல்ல, நான் அது ஏதோ சின்ன வயசுல கேட்டிருக்கேன்.
ம்.
திருப்பி ஒரு ரெண்டு மூணு தடவை கேட்கும்போது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் கொடுத்தது.
ஆமாம், அந்த பாட்டு நான் பண்ணிட்டேன். பண்ணிட்டு அதாவது பாரதிராஜா வந்து எங்கே போனாலும் அந்த பாட்டு கேட்குதான். அவர் கூப்பிட்டு விட்டு பாராட்டினார்.
அந்த ஹம்மிங் வரும், ஹான்னு வரும்ல சார், அது ஒரு மாதிரி வருடி விட்டு போற மாதிரியே இருக்கும் அந்த இது.
ஆ ஆமாம், <laughs> ஆமாம். ஆஹா ஆஹா தும் தக்கு தும் தக்கு தும் தக்கு தானா தும் தக்கு தும் தக்கு தும் தக்கு தானா ஹபீலே, அந்த மாதிரி வரும் பாட்டு. ஒரு மாதிரி அது ஒரு ஹிந்தி ஸ்டைலில் ஐடியா பண்ணது அந்த சாங்கு. ஆனால் படத்தில் வைக்கல அந்த பாட்டு, ஆல்பமாக கேட்க உள்ள இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அது.
இல்ல ஆல்பமா கேட்கும்போது அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு அது.
ஐடியா பண்ண.
அதுலயும் இன்னொன்னு வந்து அந்த காதல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணராஜ் அவருடைய வாய்ஸ் சின்ன ஒரு பிட்டு தான் இருக்கும்.
<laughs> ஆ ஆமாம், எழுதுனது நானே தான் எழுதுனேன்.
அது அந்த டைம்ல அந்த ஆல்பமோட கேட்கும்போது இன்னமும் நல்லா இருந்தது அந்த பாட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சாங்.
அது எப்படி சார் அது ஆ- ஆரம்பிச்சது அந்த?
அதாவது ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கிறாங்க, சில நேரம் காதல் பிரிஞ்சிருது, சில நேரம் சேர்ந்துருது, சில நேரம் வருத்தம் வருது.
ம். ம். ம்.
வாழ்க்கை அப்படி தானே சார், எல்லாமே கலந்தது தானே.
ம்.
எல்லா நேரமே நம்ம சந்தோஷமாகவே இருக்கும், ஜாலிடா ஜாலிடான குச்சிக்கிட்டேவா இருக்கும், எல்லாமே வருது தானே, கலந்தது தானே வாழ்க்கை.
நீங்க தான் எழுதுனீங்களா அந்த பாட்டை?
ஆமாம், நான் தான் எழுதுனேன்.
ஆனா வரிகள்லாம் அதுல ரொம்ப சூப்பரா எழுதிருக்குமே.
சூப்பராக இருக்கும்.
மூளை உள்ள மனிதனெல்லாம் முட்டாளா மாத்துது, பட்டப்படிப்பு படிச்சவனையும் பைத்தியமா மாத்துது,
ஆமாம் ஆமாம் ஆமாம். காசு உள்ள ம <laughs> ரொம்ப நல்லா இருக்கும்.
கடங்காரனா ஆக்குது.
காசு உள்ள மனிதரை என் கடங்காரனாக்குது. ஹேய், காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க, அத்தா சுத்தா கும்மா தலம் கிர்ரத்தா போட்டுக்கு தலம் சம்போ சம்போ சுதா ரைட்.
அந்த டைம்ல லவ் ஃபெயிலியரா இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த அனுபவத்தை ரசிச்சவங்க எல்லாருமே இந்த பாட்டை திருப்பி திருப்பி கேட்டிருப்பாங்க.
<laughs> எனக்கு தெரிஞ்சு வந்து அதிக படமே பண்ண தேவையில்ல சார்.
ம்.
நல்ல படம் ஒரு பத்து பதினஞ்சு படம் பண்ணாலே ஒரு மியூசிக் டைரக்டரோட போதுமானது தான். நிறைய படம் பண்ணணுங்கிறதே ஒன்றும் கிடையாது.
ம். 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 ம்.
ஏன்னாப்பா மகேந்திரன் மிஞ்சி போனால் ஒம்பது படம் தானே பண்ணியிருக்காரு, போதும்.
ஆமா, காலத்துக்கு நிக்குது.
ம், அதுமாரி பண்ணாலே போதும். சினிமாங்கிறது நம்ம போனதுக்கு அப்புறமும் நம்மளோட பதிவுகள் இருந்துச்சுன்னா அதான் சார் நம்ம பேரை சொல்லுவோம். அந்த நேரம் சம்பாதிக்கிறோம், எதை போட்டு உருட்டுறோம், வரட்டுறோம், கடையை வைக்கிறோம், வியாபாரம் பண்ணுறோங்கிறது வேற. அது காலம் கடந்து யாருக்கா ஒரு ரெண்டு பேருக்கு அது ஒரு மனசு. இப்போ நீங்கள் நான் சொன்ன கேட்டோன்னு சார் அந்த சாங் கேட்டோன்னே எனக்கு ஒரு ஒரு மாதிரி உணர்வு வந்துச்சு சார் அப்படிங்கிறீங்களே, இதுதான் வேணும்.
ம். ம்.
நீங்கள் என்ன நான் காசு வாங்கினாலும் அது என் மைண்டில் நிற்க போகிறதில்ல. நீங்கள் சொன்ன இந்த வேர்டு தான் என் உயிருக்குள்ளே போய் பதிவாகும். அது இந்த பாட்டை கேட்டு நான் இப்படி ஆனந்தம் சார், நான் அதுதான் என் உயிரோட பதிவு.
Super sir. அந்த பார்வை ஒன்றே போதுமே ஆல்பமே வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு.
ஆமாம் ஆமாம்
அந்த படமும் நல்ல ஒரு ஹிட் கொடுத்தது.
ஆமாம்.
அந்த படத்துல இருக்கிற ரெண்டு பேருமே இப்ப இல்ல.
அதான் சார். ஐயோ அது ஏன் சார் அது நினைக்கக்குள்ளலாம் நான் ரொம்ப வருத்தப்படுவேன்.
அது ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம். ம்.
வருத்தப்படுவேன்னா என்ன அறியாமையே நான் ஒரு மாதிரி சோகமாயிடுவேன் அதை நினச்சேன்னா.
அவங்களுடைய நினைவா அந்த பாடல்கள் தான் சார் இப்ப வரைக்கும் நின்னுட்டு இருக்கு.
அந்த அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பார்க்கக்குள்ளெல்லாம் அவங்க அந்த உயிரோடு இருக்கிற ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு இருக்குது.
ஆமா. கண்டிப்பா.
என் பாட்டே டிவியில் போகக்குள்ள அவங்க ரெண்டு பேர் முகத்தையும் பார்க்கறதுக்காகவே நான் பார்ப்பேன் அந்த பாட்டை. என் பாட்டுன்னு தாண்டி அவங்க முகத்தை பார்க்கறதுக்காக அந்த பாட்டை நான் பார்ப்பேன்.
ம்.
அந்த மாதிரி அவங்களோட.
குணால் அவர்களுடைய நெறைய படம் பண்ணியிருக்கீங்க நீங்க. சோ அவர் கூட இருந்த ரிலேஷன்ஷிப், அ ஃபிரெண்ட்ஷிப்லாம் என்ன மாரி சார் இருந்தது?
ஆமாம், குணாலில் ரெண்டு மூணு படம்.
எப்படி இருக்கும்?
குணாலுக்கு அதிகம் தமிழ் பேச தெரியாது.
ம்.
ஒன்று ரெண்டு வார்த்தைங்கன்னு சொல்லுவாங்க. ஹாய் ஜி அப்படிம்பாப்புல, நல்லா பேசுவாப்புல, நல்ல டைப்புங்க அந்த பையன் வந்து.
வார்த்த. ம்.
நல்ல அந்த நேரமெல்லாம் நாங்களாம் ஒரே ஏஜ் தானே, நானும் அந்த காலகட்டம் தானே. அது மாதிரி நல்ல டைப்பு தான். என்னவோ ஒரு வாழ்க்கையில் சில விஷயங்கள் விதி வந்து விளையாண்டுட்டு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் அவரோட லைஃபு. மோனெல்லாம் தான்.
ம்.
மோனல் எனக்கு பயங்கர ஷாக்கிங். இங்கே தானே இறந்துட்டாங்க, அது என்னன்னே தெரியல.
ஆமா.
ஓ, என்ன உள்ளுக்கு என்ன நினச்சுன்னா இது வரைக்குமே எனக்கு இப்போ அங்கே மோனல குணாலை பற்றி விசாரித்தேன்.
ரெண்டு பேருக்குமே அதுதான் பாருங்களேன். அது ஒரு மாரி
அவங்க ஒய்ஃபு சைடு ஏதோ வேறு வேறு பொண்ணு கூட ஏதோ கல்யாணம் ஏதோ சம்திங் ஏதோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அந்த மாதிரி கேள்விப்பட்டேன்.
ம், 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 ம். ஆ அந்த மாரி இருந்தது.
மோனல் லவ் பண்ணது தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
லவ்வில் போய் இப்படி உயிரை மாச்சிடுவாங்களா? லவ்வுன்னா லவ் பண்ணியிருப்பாங்க அவ்வளோதானே, ஒன்று கிடைக்க போகுது கிடைக்காம இருக்க போகுது அவ்வளோதானே, அதுக்காக உயிரை மாச்சிக்கணுங்கிறது ஒன்றும் கிடையாது அப்படின்னு.
ம். கிடைக்கும்.
என்ன மனநில இருந்து அவங்க உயிரை மாற்றிக்கிட்டாங்கன்னு தெரியல. இன்ன வரைக்குமே எனக்கு அது சிம்ரனே நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்களா, அவங்க தங்கச்சி பொண்ணு இல்லைப்பா சொல்லுவாங்க.
ம். ம், ம்.
நான் அந்த இன்டர்வியூ பார்க்கக்குள்ள எனக்கும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அவங்களும் இன்னும் அவங்க தங்கச்சி எப்படி மறக்க முடியும்?
கண்டிப்பா. குணால் வந்து இந்த பார்வை ஒன்றே போதுமே பாடல்கள்லாம் கேட்டு, என்னதான் தமிழ் தெரியலனாலும், லிரிக்ஸ் தெரியலனாலும், மியூசிக் ஃபீல் வந்து யாருக்கா இருந்தாலும் அது கடந்துரும்.
ஆமாம் ஆமாம்.
அவர்கிட்ட இருந்து வந்த வார்த்தைகள் என்ன மாரி இருந்தது?
அவர் வந்து என்ன கேட்பார், ஜி நான் அந்த பாட்டுக்கு நடித்தது உங்களுக்கு ஓகே ஜி அப்படிம்பார்.
ம்.
இந்த இந்த ரெண்டு மூணு வார்த்தை அப்படி பேசுவாப்புல, ஜி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி தான் பேச ரொம்ப விஷயங்கள்.
ம்.
ஏன்னா அவருக்கும் தமிழ் அவ்வளோ தெளிவாக இப்போ தெரியாது.
ம்.
ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் வேர்டு பேசிக்குவாங்க அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆனால் சிரிப்பாப்புல அவரோட ரொம்ப முக்கியமான விஷயமே சிரிப்பாப்புல. அவர் என்ன நம்ம சொ நல்ல விஷயம் சொன்னாலும் சிரிப்பு தான் அவரோட ஃபஸ்ட்டு மொழி.
சிரிச்சா அவ்வளோ அழகா இருப்பாரு சார் அந்த
அவ்வளோ அழகாக இருப்பார் பார்க்குறது, சிரிக்கிறா அவ்வளோ அழகாக இருப்பார். எல்லா பிள்ளைங்களும் அந்த நேரம் குணால் குணால் தானே சொல்லியிருந்தாங்க அந்த அளவு.
ம். அந்த ஹேர் ஸ்டைலுமே அந்த டைம்ல அந்த காதலர் தினம் படத்துல.
ஆமாம் ஆமாம், காதலர் தினம் பயங்கர ட்ரெண்டிங் ஆனது. அந்த மாதிரி குணால் வந்து மறக்க முடியாது, லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மனுஷன் குணால், மோனல்.
ம்.
ஏன்னா என் லைஃபே அவங்கள வச்சு தானே தொடங்கினது, மிகப்பெரிய லெவலில் இடத்துல கொண்டு ரீச் பண்ணது.
புரியுது. ம்.
அது என் வாழ்க்கையில் மறக்க முடியாது.
மோனல் ஏதாச்சும் உங்ககிட்ட பேசுற மாரியான சிச்சுவேஷன் அமைஞ்சதா? இல்ல பாட்டு கேட்டதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து ஏதாச்சும்?
மோனலுக்கு மோனலுக்கும் சுத்தமாக தமிழ் தெரியாது.
ம்.
இவருக்காவது ஒன்று ரெண்டு பேசுவார். மோனலுக்கு ரொம்ப அந்த நேரங்கள் தமிழ் வார்த்தை ஒன்று ரெண்டும் வணக் அந்த ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல, வந்தால் கை கொடுத்துருவாங்க அவ்வளோதான்.
ம். சாங் ஹிட் ஆனதெல்லாம் அவங்க ஃபீல் பண்ணாங்களா அதெல்லாம்?
ஆ ரொம்ப அதெல்லாம் நல்ல.
என்ன என்ன மா- என்ன சொன்னாங்க அந்த?
அது ரெண்டாவது படம் பண்ணக்குள்ளே நாங்கள் எல்லாம் மீட் பண்ணோம்.
ம்.
ஒரு சாங் ஒன்று பேசாத கண்ணு பேச முடியல ஒரு சாங் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
அந்த சாங் ஏவிஎம்ல தான் ஷூட் பண்ணாங்க.
ம். ம்.
ஏவிஎம் அந்த அந்த ஜெயில் செட்டு போடுவாங்களே ஏவிஎம்குள்ளே, அந்த இதுக்குள்ளே ஆடிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ஃப்ளோர்ல.
அப்போ நான் அந்த ஃப்ளோரில் போயிருந்தேன்.
ம்.
போகக்குள்ளே எல்லாரும் என்னை சுற்றி வந்து விட்டாங்க.
ம்.
மறக்க முடியாது இப்போ வரைக்குமே. எங்கள் அம்மா எங்கள் எங்கள் அம்மா என் தம்பிங்கெல்லாம் அழைச்சி போயிருந்தான். அப்போது எல்லாம் இன்னும் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
மோனல் கூட நின்று போட்டோ எடுத்துட்டாங்க. மோனல் வந்து ஒரு பயங்கர இசை பிரிய பிரியதான் இசை பயங்கரமாக ரசிப்பாங்க.
ம், ம், ம்.
சாங் the song super அப்படிம்பாங்க, ஆடக்குள்ளேயே சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அப்படி நான் போனேன்னா அந்த இதை கை காட்டி அப்படி சொன்னாங்க. அது மாதிரி நிறைய அதெல்லாம் இன்னும் எனக்கு மறக்க முடியாத நிறைய அந்த இன்னும் அவங்க உயிரோட தான் என்ன எனக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சொன்ன அந்த மூமெண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் என்னால் மறக்க முடியல.
ம், ம், ம். சார், நான் முத்துக்குமார் உங்களுடைய லைஃப்ல நிறைய பாடல்கள் அ- அவர்
சூப்பரான அவர் தான் வந்து திருடியதை. ஆனால் உங்களுக்கு எப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் லைன் ஸ்ட்ரைக் ஆனிச்சு, அதை தான் அவர் கேட்டார் என்கிட்ட பேசக்குள்ள. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலான்னு எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆனிச்சு அப்படின்னு கேட்டார். அதுதானே அந்த பாட்டோட விஷயமே அப்படின்னாப்புல. அதே போல் நா முத்துக்குமார்லாம் நல்ல ஃப்ரெண்டாக இங்கே கூட வருவாப்புல, இந்த மெகா மார்க்கெட்டு இங்கெல்லாம் வருவாப்புல, இங்கே வருவாங்கெல்லாம் பார்ப்போம், பையனை அழைச்சி வருவாப்புல. அவர் தான் இடம் பார்த்துட்டு இருந்தாப்புல, இங்கே நம்ம ஏரியா தான் வந்து இடம் பார்த்துருந்தாப்புல. நல்ல இடமா பார்த்து வாங்கி அப்பார்ட்மெண்ட் வாங்காத இடமா வாங்கிக்க அப்படின்னு சொன்னால் கேட்பாப்புல, அதெல்லாம் பேசுவாப்புல. நல்ல டைப்பு நா முத்துக்குமார், நல்ல கவிஞர்.
ம். ம்.
ஏதோ காலம்னு சொல்ல அவருக்கும் இந்த மாதிரி இந்த ஒரு ஜாண்டிஸ் வந்து, எனக்கும் இந்த முடியெல்லாம் கொண்டு வந்து ஜாண்டிஸ் வந்து தானே, இல்லைன்னா எனக்கு முடி இருந்திருக்குமே.
தமிழ் சினிமால எக்கச்சக்கமான பாடல். ம். ஐயோ.
ஜாண்டிஸ் ரெண்டு தடவை நான் நினச்சேன் இந்த முறை நான் எண்டு பண்ணிடணும்னு நினச்சேன், ஆனால் காப்பாற்றி விட்டுடுச்சு.
ம். ஐயோ.
அப்போ காப்பாற்றி விடுதுன்னா ஏதோ ஒன்று இருக்குல்ல.
இருக்கு திருப்பியும் ஒரு
ம் அதான் அதுதான் நான் நினைக்கிறேன். நம்ம எதுவுமே வந்து நான் வந்து இந்த பிளானுமே பண்ணலைங்க, நான் டியூன் பண்ணுறேன், நல்ல சினிமா பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
ம், ம்.
இது என்ன நடக்கும் இதுக்கப்புறம், நடக்காமே போகலான்னு போகலாம், அதுக்கும் நான் வருத்தப்படலாம் மாட்டேன் மாட்டேன்.
ம்.
ஏன்னா அந்த பிறகு என்ன நடக்குதுன்னு நினச்சிட்டு போகுது. ஆனால் நல்ல சினிமா பண்ணணும்னு இருக்கேன், கண்டிப்பாக பண்ணணும்.
நீங்க நிறைய எழுத லிரிக்ஸிஸ்ட் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் லிரிக்ஸிஸ்ட் நீங்க மனசுல நினைக்கிறத வார்த்தையா கொடுத்துறாருப்பா.
இல்லை, நான் நான் பா விஜய், சிநேகன், முத்துக்குமார், இளைய கம்பன், நிறையா கபிலன், எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
இன்னும் நான் வைரமுத்து கூட தான் ஒர்க் பண்ணல, ஒரு படமாக சேர்ந்து ஒர்க் பண்ணல.
ம்.
ஆனால் எனக்கு பிடிச்சதும் வைரமுத்து தான்.
ம்.
எல்லாருக்குமே தெரியும், என் என் கவிஞர்கள் எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஏன் நீங்க போய் அப்ரோச் பண்ணலையா? இவ்வளவு படம் பண்ணிருக்கீங்க.
வைரமுத்துக்கு அமையலை.
ம். டைரக்டர் கிட்ட போய் கேட்டிருக்கலாம்ல இந்த மாதிரி ஒரு.
ஆமாம், டேரக்டர் நான் ரெண்டு மூணு படம் சொன்னேன், இது வைரம் சார் கொடுங்க அப்படின்னு.
ம்.
அவங்க பட்ஜெட் அப்படி இப்படின்னு பேசிட்டு விலகிட்டாங்க. இனிமேல் பண்ணுற படம் கண்டிப்பாக வைரம் சார் கூட இதாக பண்ணுவேன்.
பட்ஜெட் வந்து ஒரு படத்தோடைய குவாலிட்டியை நீங்க வந்து கம்மி பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய மியூசிக் குவாலிட்டியுமே. ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு ஆ?
கன்ஃபார்மா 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 ஆமாம்.
உங்களுக்கு வந்த படங்களும் அந்த மாதிரி சின்ன சின்ன பட்ஜெட்டா வந்ததுனாலயே நீங்களுடைய மியூசிக்கை பெருசா ப-
உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஃப்ளூட்டு நல்ல ஃப்ளூட்டிஸை போகணுன்னா அவங்களுக்கு குறைஞ்சது நல்ல ஃப்ளூட்டிஸை ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அவங்க கொடுக்கணும். அது என்னால் கொடுக்க முடியாமல் போயிடும். அப்போ நான் ஒரு ரெண்டாம் டிகிரி மூணாம் டிகிரியில் இருக்கவங்கள கூப்பிட்டு பண்ணுறேன்.
ம்.
நான் எதிர்பார்த்த ஃபீல் அந்த பாட்டில் கிடைக்காது. இந்த மாதிரி நிறைய சாங் மிஸ் ஆகிருக்கு.
ம்.
பாட வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சிங்கரை கூப்பிடுவேன், அதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க முடியாது.
ம்.
சாதாரண ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் கொடுக்குறவங்களை கூப்பிட்டு பாட உட்காந்து பாட்டு உயிரே போயிடும். இந்த பட்ஜெட்டும் ஒரு காரணம் காணாமல் போகிறதுக்கு. அது ஒரு ஆர்டிஸ்ட் படம் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா செலவு பண்ணுவாங்க.
ம். மார்க்கெட் இருக்கா?
அதுதான் ஆர்டி மார்க்கெட் இருக்கிற ஆர்டிஸ்ட் பண்ணோம்னா.
நீங்க போய் அது ஏதோ பெரிய ஆக்டர் கிட்ட போய் கேட்டிருக்கலாம் சார்.
நான் வந்து இன்ன வரைக்கும் விஜய்கிட்ட கூட நான் போய் கேட்கல கேட்கல.
ஏன் நீங்க கேட்கல? ஒரு ஒரு தடவை கேட்டிருக்கலாம்ல.
ஆனால் வந்து வெளுத்துக்கட்டு பண்ணக்குள்ள சார் சொன்னார், எஸ்எஸ் அடுத்த படம் விஜய் படம் ஒன்று பண்ணுவான் இவன் அப்படின்னு அந்த ப நம்ம பத்திரிக்கை ப்ரெஸ் மீட்டுக்கிட்டே ப்ரெஸ் பீப்புள்கிட்டே சொன்னார்.
எந்த படத்துக்காக சொல்லிட்டு இருந்தாரு?
நான் வெளுத்துக்கட்டு பண்ணக்குள்ள சொன்னார், அடுத்தது ஒரு படம் ஏதாவது வந்து விஜய் படம் பண்ணுவான் பரணி அவருக்கு ரொம்ப நாளாக விஜய் படம் எனக்கு ஒன்று கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைன்னு வச்சுக்கோங்களேன்.
எழுத்துக்கட்டு ரெண்டாயிரத்தி பத்து ம்.
அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதான் தெரியுமா உங்களுக்கே தெரியும். அது
விஜய் அவர்களை எப்போ கடைசியாக பார்த்தீங்க?
நான் பார்த்த வெளுத்துக்கிட்ட அந்த டைமில் பார்த்தது தான். அதுக்கப்புறம் வந்து அவர் பதினெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
அது பதினஞ்சு இருபது பதினெட்டு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
அப்போ வந்து இந்த வெளுத்துக்கட்டுக்கு ஒரு சாங் அவர் பாடுறதுக்காக கம்போஸ் பண்ணியிருந்தேன், கிர்ற தாக்கி தாக்கித்தான்னு. அப்போ வந்து அந்த சாங்கை நானே பாடியிருக்கலாம், வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா நானே பாடியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அந்த நேரம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் விஜய் நான் இப்போ நேராக பார்க்கல.
ம்.
எஸ்எஸ்ஸை பார்த்து இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இப்போ கூட ஜூலை ரெண்டு அவர் பர்த்டே போகலான்னு பார்த்தா விசாரித்தேன், அவர் சரியாக எங்கே இருக்காருன்னு தெரியல, சரின்னு விட்டுட்டோம் அப்படியே.
ம்.